வாட்ஸ்அப் காய்ஸ், நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நான் நல்லா இல்லை. என் சுச்சுவேஷன் இப்போ கொஞ்சம் சரியில்லைன்னு தோணுது எனக்கு. நீங்கள் எல்லாருமே என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? இப்போ நடக்க போகிற சாட்டர்டே நைட் மெயினில் R truth வந்து அவருடைய சைல்டுஹுட் ஹீரோவான ஜான்சனா கிட்ட மோதுறான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்கல்ல. என்னப்பா பேசுகிறீங்க? என்ன பேசுகிறீங்க? Very wrong. நான் வந்து ஜான்சனா கூட மோதுவேனா? ஜான்சனா my hero, அவர் என்னுடைய கதாநாயகன். ஜான்சனா மாதிரியே நான் ஃபாலோ பண்ணுறவன், ஜான்சனா போலயே நான் இருக்கிறவன். ஏன்னா ஜான்சனாவுடைய தீவிர ரசிகன் நான். நான் எப்படி ஜான்சனா கூட மோதுவேன்? என்னப்பா பேசுகிறீங்க? நான் சாட்டர்டே நைட் மெயின் மோதுறது ஜான்சனா மாதிரியே இருக்க இன்னொருத்தன் கூட தான் மோத போகிறேன். அவன் ஜான்சினா கிடையாது. ஜான்சினா இப்படியா இருப்பான்? ஜான்சனா இப்படியா இருப்பார்? ஜான்சினானாலே ஒரு அன்பு. ஜான்சினாக்கு என் ரொம்ப பிடிக்கும். நான் அவருடைய ரசிகன் அப்படிங்கிறனால என்னை எப்போ பார்த்தாலும் ரெஸ்பெக்ட் பண்ணுவார், கெட்டி பிடிப்பார். ஜான்சனாவுடைய எல்லா வார்த்தைகளையும் நான் ஃபாலோ பண்ணுவேன்னு சொல்லும்போது அவரும் என்னை ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுவார். அப்படிப்பட்டவர் தான் ஜான்சினா. ஆனால் இப்போ அவன் பேரை சொல்லிட்டு இந்த இடத்துல ஒருத்தன் சுற்றிக்கிட்டு இருக்கானே, அவன் பேர் தான் என்னன்னு தெரிய மாட்டேங்குது. ஆனால் அவரை பார்த்து எல்லாருமே ஜான்சினா ஜான்சினா ஜான்சினான்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஒன்று புரிஞ்சுக்கோங்க, அவன் பேர் ஜான்சினா இல்லை. அவன் பேரை வேணால் நம்ம வந்து காப்பி ஜான்சினான்னு வச்சுக்கலாமே. ஆனால் அப்படி கூட ஜான்சினாவோட பேர் வரக்கூடாது. வேணா அவனை நம்ம காப்பின்னு யூஸ் பண்ணிக்கலாம். மிஸ்டர் காப்பி, நான் வந்து சாட்டர்டே மெயினிட்டில் உன் கூட மோத போகிறேன். அண்ட் ஜான்சனா தான் இப்போ seventeen time heavy weight champion ஆகிட்டார். உன்கிட்ட எப்படி டபிள்யூடபிள்யூ அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் வந்தது அப்படின்னா எனக்கு தெரியலை. நீ ஒருவேளை ஃபேன்ஸ் கிட்ட இருந்து ஏதாவது எடுத்துட்டியா? இல்லாட்டா கடையில் போய் வாங்கினியா? ஒருவேளை எனக்கு தெரிஞ்சு எங்கேயா இருந்து திருடி இருப்பேன்னு நினைக்கிறேன். திருட்டு பைய, திருட்டு பைய. இவனை மாதிரி ஆளுங்க இருக்கனால தான் நம்மளை மாதிரியான உண்மையான ரசிகர்களுக்கு கெட்ட பேரே வருது. கெட்ட பையங்க அவன். டேய் கெட்ட பையா, உன்னை சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டில் அடித்து துவம்சம் பண்ணி உன்னை தோக்கடிச்சு இந்த வெற்றியை நான் ஜான்சனாக்கு சமர்ப்பிப்பேன்டா. ஜான்சனாவுடைய உண்மையான ரசிகன் நான் அப்படிங்கிறத மக்கள் மத்தியில் காட்டுவேன். நான் ஒரு big fan of the John Cena. ஜான்சனாவுடைய பேரை சொல்லிக்கிட்டு இந்த இடத்துல ஒருத்தி சுற்றிக்கிட்டு இருக்கானே, அவன் கதையை கண்டிப்பாக நான் முடிப்பேன். மக்களே, நீங்கள் எல்லாருமே ஒன்று புரிஞ்சுக்கணும். John Cena you can see me. அவரை நீங்கள் பார்க்க முடியாது. அவர் என் கண்ணுக்கு மட்டும்தான் தெரிவார். இப்போ கூட என் பக்கத்தில் இருந்து எங்கேயோ போயிட்டாரு. இப்போ பேக் ஸ்டேஜில் கூட பேசிகிட்டு இருந்தேன். அவர் என்னுடைய ஹீரோ. அவர் என் கண்ணுக்கு மட்டும்தான் தெரிவார், உங்கள் கண்ணுக்கு தெரிய மாட்டார். அவர் தான் இப்போ seventeen time world champion. டே காப்பி, உன்னை அடித்து உதச்சி சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டில் உன்னை தோக்கடிச்சு நான் வந்து இந்த வெற்றியை ஜான்சனாக்கு சமர்ப்பேன்டா. ஜான்சனே தான் நினச்சி ரொம்ப பெருமைப்படுவார்ரா. ஜான்சனா சொன்ன மாதிரி அக்சல், ராயல்ட்ரி, ரெஸ்பெக்ட் இந்த மூணுத்தையும் கடைப்பிடிக்கணும் அப்படின்னு ஜான்சனா சொல்லியிருக்கார்ல, அந்த மூணுத்தையும் கடைப்பிடிச்சி அந்த காப்பி ஜான்சனாவை தோக்கடிச்சு இந்த வெற்றியை என் சைல்டுஹுட் ஹீரோ ஜான்சனாக்கு சமர்ப்பிப்பேன்.